பயந்திரு. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீ எப்பொழுதும் எனக்கு பயந்திருக்கும் போது மாத்திரமே பரிசுத்தமாய் இருக்க முடியும். யோசேப்பு என் பிரசன்னத்திற்கு பயந்திருந்ததினாலே பாவத்தை விட்டு விலகி ஓடினான். யோசேப்புக்கு என்னை பற்றிய அறிவை காட்டிலும் என் பிரசன்னத்தில் பழகின அனுபவம் உண்டு. எனக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இதுவரை வந்ததில்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனக்கு பயந்திருந்ததினாலே என்னை தவிர வேறு யாரையும் வணங்குவதில்லை என்று தைரியமாய் சொன்னார்கள். எனக்கு பயந்திருக்கிறவர்கள் இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். அவர்களுக்காக நானே இறங்கி வந்து அவர்களை காப்பாற்றினேன். எனக்கு பயந்திருந்ததினாலே தானியேல் தன் நண்பர்களுடன் ராஜாவின் போஜனத்தால் தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டோம் என்று தைரியமாய் சொன்னார்கள். நான் அவர்களை அங்கே வேறு பிரித்து காண்பித்தேன். அவர்கள் அனைவரையும் பத்து மடங்கு சாமர்த்தியர்களாய் மாற்றி ஆசிர்வதித்தேன். எனக்கு பயப்படுவதுதான் ஞானத்தின் ஆரம்பம். இன்றே நீ எனக்கு பயந்திருக்க கற்றுக்கொள். இது வெறும் வெளிப்படையான பயம் அல்ல, உன் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் காணப்படும் தெய்வீக பயம். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் உமக்கு எப்பொழுதும் பயந்திருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.